اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந் நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஜும்லா இஸ்மியாவை பற்றி நம்ம படிக்கிறோம். இப்போ சில இஸ்முக்கள் மட்டும் போடுவாங்க, அதை இஸ்மியாவாக ஜும்லா இஸ்மியாவாக நம்ம மாற்ற வேண்டும். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, அன் நஹ்லத்து, அன் நஹ்லத்து, அல் மதரசத்து, அல் மதரசத்து, அஸ்ஸௌபு, அஸ்ஸௌபு, அல் ஹிதாவு. இந்த நாலுமே இஸ்மு தான். நஹ்லா அப்படின்னா பேரீத்த மரம், மதரசானா பாடசாலை, சௌபு அப்படின்னா ஆடை, அல் ஹிதாவு அப்படின்னா காலணி சப்பல். இப்போ இதை வந்து ஜும்லா இஸ்மியாவா மாற்றணும். இங்க பாருங்க, அன் நஹ்லத்து முபுதா மட்டும் இருக்குது. ஹபர் பாருங்க, நாஃபிஅத்துன், அது பயன் தரக்கூடியது. பேரித்த மரம் இருக்குத, அதனுடைய இலைகளாக இருக்கட்டும், கனிகளாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், அதன் விதையாக இருக்கட்டும், எல்லாமே எல்லா சமுதாய மக்களுக்கும் பயன் தரக்கூடியது. அதில் எதுவுமே வீணானது கிடையாது. அப்ப அந்நகலத்தும் முபுததா நாஃபியத்துன் ஹபர். இந்த முபுததாவும் ஹபரும் சேர்ந்து ஒரு ஜும்லா இஸ்மியா உருவாகி இருக்கிறது. நம்ம ஜும்லா இஸ்மியாவுக்கே என்ன விளக்கம் கொடுத்தோம்? குறைந்தது இரண்டு இஸ்முகளை கொண்டு உருவாகக்கூடிய ஒரு ஜும்லாவுக்கு பேர் தான் ஜும்லா இஸ்மியா. அடுத்து பாருங்க, அல் மதரசத்து பாடசாலையாகிறது. அதுக்கு தோதுவா ஒரு ஹபரை போடுவோம். மஃப்தூஹத்துன், மஃப்தூஹத்துன் அது திறந்துள்ளது. மஃப்தூஹத்துன் அப்படின்னா திறந்துள்ளதுன்னு அர்த்தம். அல் மதரசத்து பாடசாலையாகிறது, மஃப்தூஹத்துன் திறந்துள்ளது. அடுத்து அஸ்ஸௌபு ஆடை, உடை, ஆடையாகிறது. பாருங்க காலியத்துன், காலியத்துன், காலியத்துன் அப்படின்னா விலை உயர்ந்ததுன்னு அர்த்தம். இந்த ஆடை வந்து விலை உயர்ந்த ஆடை, அது அஸ்ஸௌபு காலியத்துன், ஆடையாகிறது விலை உயர்ந்ததாக இருக்கும். அல் ஹிதாவு அப்படின்னா சப்பல், காலணி. ஜதீதத்துன் போடலாம், ஜதீதத்துன் புதியது, ஜதீதத்துன் புதியது, அல் ஹிதாவு ஜதீதத்துன். இப்போ பாருங்க, அந்நஹலத்து முப்ததா நாஃபியத்துன் ஹபர், அல் மதரசத்து முப்ததா மஃப்தூஹத்துன் ஹபர், அஸ்ஸௌபு முப்ததா காலியத்துன் ஹபர், அல் ஹிதாவு முப்ததா ஹதி ஜதீதத்துன் ஹபர். அப்போ ஒரு முப்ததா ஹபரை கொண்டு ஒரு வாக்கியம் உருவானால் அந்த வாக்கியத்திற்கு பெயர் ஜும்லத்துன் இஸ்மியத்துன், பெயர் சொல் வாக்கியம் அப்படின்னு அதுக்கு பெயர் சொல்லப்படும். அடுத்து பாருங்க, அல் ஜமலு, அல் ஜமலு, அல் ஃபீலு, அல் ஃபீலு, அஸ்ஸுபானு, அஸ்ஸுபானு, அல் ஹாதிமு. ஜமல் அப்படின்னா ஒட்டகம், ஃபீல் அப்படின்னா யானை, சுஹ்பான் அப்படின்னா பாம்பு, ஹாதிம் அப்படின்னா பணியாளர். மேல சொல்லப்பட்ட நான்கு உதாரணங்களும் பெண்பால். எனவேதான் கபர்களை வந்து நம்ம என்ன செஞ்சோம், நாஃபியத்துன், மஃப்தூஹத்துன், காலியத்துன், ஜதீதத்துன் அப்படின்னு பெண்பாலாக கொண்டு வந்தோம். இங்க நாலுமே ஆண்பாலா இருக்கிறதுனால இதுக்கு ஆண்பாலா தான் நம்ம என்ன செய்யணும், கபர் கொண்டு வரோம். இங்க பாருங்க, அல் ஜமலு சரீஉன், வேகமாக செல்லக்கூடியது. ஒட்டகம் வந்து பாலைவன கப்பல்னு சொல்லுவாங்க. பாலைவனத்துல மனுஷனால நடக்கவே முடியாது. ஆனா ஒட்டகம் வந்து வேகமா நடக்கும். அதுக்கு அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு ஆற்றலை வழங்கியிருக்கின்றார். அப்ப அல் ஜமலு சரியஉன், ஒட்டகமாகிறது வேகமாக செல்லக்கூடியது. அல்ஃபீலு கவியுன், பலமுள்ளதுன்னு அர்த்தம். கவி பலமுள்ளது. தரையில வாழக்கூடிய பிராணிகள்ல உயிரினங்கள்ல யானைதான் பலமுள்ள ஒரு உயிரினம். அல்ஃபீலு கவியுன், யானையாகிறது பலமுள்ளது. அஸ்ஸுபானு சாமுன், சாமுன் சாமுன் அப்படின்னா விஷமுள்ளதுன்னு அர்த்தம். பாம்பு விஷமுள்ளது தானே. அஸ்ஸுபானு ஷா சாமுன், சாம் சீன் படிக்கணும், சாமுன் விஷமுள்ளது. அல்ஹாதிமு பணியாளர், நஷீத்துன் சுறுசுறுப்பானவர். நஷீத்னா சுறுசுறுப்பானவன், ஹாதிம் பணியாளர், சுறுசுறுப்பானவர். அல் ஜமல முப்ததா சரீவுன் ஹபர், அல்ஃபீல முப்ததா கவியுன் ஹபர், அஸ்ஸுபானு முப்ததா சாமுன் ஹபர், அல்ஹாதிமு முப்ததா நஷீத்துன் ஹபர். இந்த முப்ததா ஹபர் எல்லாம் சேர்ந்து ஜும்லத்துன் இஸ்மியத்துன் உருவாகி இருக்கிறது. அப்போ ஒரு ஜும்லா இஸ்மியா உருவாகுவதற்கு ஒரு முப்ததா ஒரு ஹபர் தேவை. இந்த ரெண்டும் கொண்டுதான் ஜும்லா இஸ்மியா என்ன செய்யும், உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. நாமளும் இந்த மாதிரி உதாரணங்களை எழுதி பழக வேண்டும். முயற்சி செய்வோம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.